சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sai Ram. என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா உனக்கு ஒரு திடுக்கிடும் செய்தியைத்தான் கொண்டு வந்திருக்கின்றேன். குழந்தையே, நீ பெற்றெடுத்த குழந்தை ஒன்று எப்பொழுது உன்னிடத்தில் இந்த திடுக்கிடும் செய்தியை சொல்ல வேண்டும் என்று அது நேரம் பார்த்து கொண்டிருக்கின்றது. அந்த செய்தி என்னவென்று சாயப்பா தெரிந்து கொண்டேன். உன் பிள்ளை சொல்லும் பொழுது நீ திடுக்கிட வேண்டாம். அதனால் சாயப்பா முன்கூட்டியே சொல்லி உன்னை ஆயத்தப்படுத்த நினைக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, எல்லோருக்குமே தன் குழந்தையினுடைய வாழ்க்கையை பற்றிய ஒரு விஷயம் என்று சொன்னவுடன் ஒரு பதற்றம் வரத்தான் செய்கிறது. ஏனென்றால் இன்று இருக்கின்ற காலகட்டம், இன்று இருக்கின்ற சூழ்நிலை நிச்சயமாக ஒவ்வொருவனுடைய மனதிலும் ஒவ்வொரு விதமான பதற்றத்தை உருவாக்கத்தான் செய்கின்றது. நம்முடைய குழந்தைகளை நாம் எப்படி எதிர்கொள்வது, நாம் என்ன சொன்னால் அவர்கள் அதனை எப்படி எடுத்துக்கொள்வார்கள் என்று தெரிய முடியாமல் ஒவ்வொருவரும் இன்று இருக்கின்ற சூழ்நிலையில் மனம் பிதற்றிக் கொண்டு தான் இருக்கின்றார்கள் அல்லவா? அப்படி இருக்கும்பொழுது உன்னை தேடி வருவது என்ன, இந்த வாழ்க்கை உனக்கு தருவது என்னவென்று நீ யோசித்து மனமுடைந்து விடாமல் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் சரியாக உணர்ந்து சாயப்பா சொல்ல வருவதை நீ முன்கூட்டியே தெரிந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி வருகின்ற பல துன்பங்களிலிருந்து நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய தீர்வு கிடைத்துவிடும். ஒரு கஷ்டம் உன்னை தேடி வருவதற்கு முன்பாகவே அதற்குரிய தீர்வினை இந்த சாயப்பா உனக்கு தந்து விடுகின்றேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நாம் நினைப்பது போல் எல்லாம் இந்த வாழ்க்கையில் எல்லோருடைய மனதும் இருப்பதில்லை. நாம் யோஸ் யோசிப்பது போல் எல்லாம் எல்லோரும் சிந்திப்பதில்லை. நம்மை சுற்றி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை உணர்ந்து நம்மை தேடி வருகின்ற இந்த நாட்களில் எப்பொழுதும் நமக்கான மகிழ்ச்சியை தெரிந்து எப்பொழுதும் நாம் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் எல்லாம் நம்மை சுற்றி மிகவும் குறைவுதான். நம்மோடு இருப்பவர்கள் ஏன் நாம் பெற்ற குழந்தைகள் நாம் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைக்காத பொழுது மற்றவர்களை எல்லாம் எப்படி நாம் கணக்கில் சேர்க்க முடியும்? அதனால் நீ பெற்றெடுத்த குழந்தையினுடைய மனதில் இருக்கின்ற ஒரு செய்தியை நான் உனக்கு சொல்கின்றேன். எதிர்காலத்தை பற்றிய பயம் இல்லாமல் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதை பற்றி எல்லாம் எண்ணம் இல்லாமல் எது இருந்தாலும் அவர்களை காப்பாற்றுவதற்கு நீ இருக்கிறாய் என்கின்ற ஒரு நம்பிக்கையில் அவர்களின் பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. எந்த இடத்தில் இந்த பயணம் நிற்க நினைத்தாலும் அதை மீண்டும் தொடங்கிவிட வேண்டும். நீ இருக்கிறாய் என்பது அவர்களினுடைய எண்ணமாக இருக்கின்றது. ஏன் இதையெல்லாம் இவர்கள் செய்ய வேண்டும் என்றால் நம்மை பெற்றது அவர்கள்தானே, இது அவர்களின் கடமைதானே என்று நினைக்கின்றார்கள். என் குழந்தையே, பொதுவாக இன்று இருக்கின்ற குழந்தைகள் எல்லோருடைய மனதிலும் ஒரு எதிரும் புதிருமான விஷயங்கள் ஓடிக்கொண்டே இருக்கின்றது. என்ன நடந்தாலும் அதை சரியாகவும் அல்லது நம் வாழ்க்கைக்கு இது தேவையா என்பது போன்று எல்லாம் இவர்கள் யோசிப்பது கிடையாது. எதையும் நாம் அனுபவித்து விட வேண்டும். இந்த வாழ்க்கை நமக்கு கொடுப்பதையெல்லாம் நாம் சந்தோஷமாக அனுபவிக்க வேண்டும். நமக்கு கிடைத்திருக்கின்ற இந்த ஒரு வாழ்க்கை நாம் எப்பொழுதும் நமக்கான மன நிறைவை பெற்றிருக்க வேண்டும் என்று சொல்லி அதுபோலத்தான் ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் நடக்கிறது என்பதனை நம்முடைய சூழ்நிலையை நமக்கு தெரியப்படுத்துகிறது. இந்த குழந்தைகளின் மனநிலை என்னவென்று நமக்கு தெரிகிறதல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இவர்களை கையாள்வது சற்று கடினமாகத்தான் இருக்கின்றது. இவர்களை எல்லாம் எப்படி கையாள்வது என்று தெரியாமல் என் குழந்தை நீ மிகுந்த மன பதற்றத்தோடு நின்று கொண்டிருக்கின்றாய். ஆனால் உன் அப்பா என்று உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற இந்த விஷயத்தை நீ முதலில் சரியாக புரிந்து கொள்ள முயற்சி செய். உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு இந்த வாழ்க்கையில் என்ன கொடுக்கிறது என்பதனை முதலில் நீ தெளிவாக ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. உன்னோடு நான் இருக்கும் பொழுதும் சரி, இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற எல்லா விஷயங்களும் ஏறக்குறைய ஒரு விதமான மன பதற்றத்தையும் ஏறக்குறைய ஒரு விதமான ஒரு பய உணர்வையும் உனக்குள் எப்பொழுதும் தந்து கொண்டே இருக்கின்றது. இந்த சூழ்நிலைகளை எல்லாம் எப்படி கடந்துவிட முடியும் என்று தெரியாமல் நீ அங்கும் இங்குமாக அலைப்பாய்ந்து கொண்டு நிற்கின்ற நேரத்தில் இந்த சாயப்பா உனக்கு இது போன்ற செய்திகளை எல்லாம் கொண்டு வந்து சேர்க்கிறேன் என்றால் அதனை நீ சரியாக உணர்ந்துவிட்டால் அது போதும். அப்பாவிற்கு அது போதும். என் குழந்தையே, ஒரு விஷயத்தை நான் தெளிவுபடுத்தி விட்டேன் என்றால் அது போதும் எனக்கு. நீ நினைத்ததை விடவும் மிகப்பெரிய விஷயங்கள் அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கின்றது. எல்லா பிரச்சனைகளையும் கடந்து வருகின்ற உனக்கு ஒரு நொடி உன் குழந்தைகளின் வாழ்க்கை என்றதும் உன் கால்கள் அங்கும் இங்கும் செல்லாமல் அப்படியே தடுமாறி நின்று விடுகின்றது. நாம் என்ன செய்வது, இதை எப்படி எதிர்கொள்வது என்பது போன்ற ஒரு குழப்பம் உனக்குள் வரும்பொழுது என் குழந்தை நீ எதற்காகவும் நீ வருந்தி நிற்காதே. உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் சரி, இந்த விஷயங்கள் உனக்கு என்ன கொடுத்தாலும் சரி, இதையெல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்து கொண்டிருக்கின்றது. உன்னை தேடி சாயப்பா சொல்லக்கூடிய இந்த விஷயம் நிச்சயமாக ஒரு வேளை உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கலாம். என் அன்பு குழந்தையே, கவனங்கள் சிதறும் பொழுது முடிவுகள் தவறாகும். அது பெரியவர்களுக்கே சாத்தியம் என்னும் பொழுது உன்னுடைய குழந்தைகளுக்கு என்றால் அதை நிச்சயமாக நீ கவனிக்க வேண்டும். தடுமாறி செல்கிறார்கள் என்று நீ கண்டுபிடிக்க முடியாத நிலையில் இருக்கிறாய். ஆனால் அவர்களினுடைய ஒரு சில மாற்றங்கள் நிச்சயமாக உனக்கு புரிய வேண்டும். அவர்களினுடைய ஒரு சில நடவடிக்கைகளை நீ கண்காணிக்க வேண்டும். அவர்களாக ஒரு விஷயத்தை உன்னை தேடி வந்து சொல்வதற்கு முன்பாக நீ கண்டுபிடிக்கப் போகிறாய். இது எப்படி தெரியுமா? இன்றிலிருந்து ஒரு வாரம் அவர்கள் இவர்களினுடைய நடவடிக்கைகளை சற்று உற்று நோக்கி கவனித்து யாரோடு பேசுகிறார்கள், எதை பற்றி பேசுகிறார்கள், எந்த விஷயத்தின் மீது அதிக கவனம் செலுத்துகிறார்கள், படிப்போ வேலையோ இவர்களுக்கு எந்த அளவில் இருக்கிறது, இவர்களுடைய சிந்தனைகள் முழுமையும் எதை நோக்கியதாக இருக்கிறது என்பதனை சற்று உன்னிப்பாக நீ கவனிக்க தொடங்கு.
அது மட்டுமல்ல, உன்னுடைய கவனங்கள் ஒவ்வொன்றும் இப்படி இருக்கும் பொழுது நீ தேடுகின்ற சில விஷயங்களும் நீ கேட்கின்ற சில விஷயங்களும் அவர்களிடத்தில் நிச்சயமாக சரியான பதில் உனக்கு கிடைத்து விடாது. ஒரு முறை நீ அவர்களோடு பேசினால் அவர்களுடைய எண்ணங்கள் என்னவென்று உன்னால் நிச்சயமாக கண்டுபிடிக்க முடியும். ஆனால் மனம் விட்டு பேசாமல் அவர்கள் செய்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ கவனிக்காமல் இருந்து கொண்டிருக்கின்ற உன்னுடைய எண்ணம் இப்படி இருக்க இருக்க அவர்கள் செய்கின்ற செயல்களை எல்லாம் யார் என்ன நினைத்தால் நமக்கு என்ன என்பது போலத்தான் செய்ய தொடங்கி விடுகின்றார். என் அன்பு குழந்தையை, இந்த தருணத்தை இனிமேலும் விட்டுவிடாதே. உன்னை தேடி வருகின்ற இந்த சூழ்நிலையை தவிர்த்து விடாதே. கிடைத்த நல்ல வாய்ப்பை விட்டுவிட்டு நாளை அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று நீ தெரிந்து கொள்ள முயற்சி செய்தாலும் அதில் உன்னால் முடியாது. எல்லை மீறி சென்ற பிறகு, உன் கையை மீறி சென்ற பிறகு நீ வருந்துவதில் என்ன பலன் இருக்கிறது? சற்று சிந்தித்து சாயப்பா சொல்ல வருகின்ற விஷயங்களை நீ புரிந்து கொள்ள தொடங்கு. அவர்களுக்கு ஒருவேளை எந்த ஒரு விஷயத்தையும் உன்னிடத்தில் சொல்லாமல் நல்லபடியாகவே நடத்தி கொண்டிருக்கலாம். இருந்தாலும் இந்த நேரம் இதை நீ கவனிக்க வேண்டிய நேரம். சரியான வயதில் அவர்கள் இருக்கிறார்கள். நாம் இந்த நேரத்தில் அவர்கள் செய்கின்ற சிறு சிறு தவறுகளையும் கண்டுபிடிக்கவில்லையோ அல்லது நாம் கண்டு கொள்ளாமல் இருந்தாலும் நிச்சயமாக அவர்கள் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் தடமாறி செல்லும் பொழுது நீ எவ்வளவுதான் நினைத்தாலும் உன்னால் அவர்களை எந்த சூழ்நிலையிலும் இருந்து மீட்டு கொண்டு வந்து முடி விடியா முடியாது என்பதனை புரிந்து கொள். சற்று உன்னிப்பாக எதிலும் நாட்டம் இல்லாதது போல அவர்களினுடைய நடவடிக்கைகள் தோன்றுகிறது என்றால் அது தனக்கு வேண்டாம் என்று ஒரு திடுக்கிடும் செய்தியை உனக்கு சொல்லிவிட வாய்ப்புகள் அதிகம். ஒரு விளையாட்டிலும் அல்லது ஒரு படிப்பிலோ ஆர்வம் இருக்கிறது என்று சொல்லி நீ அதில் அவர்களை ஈடுபடுத்தினால் சில நாட்களுக்கு பிறகு அவர்களின் மனதில் மாற்றங்கள் ஏற்பட்டு அது தனக்கு வேண்டாம் என்று அவர்கள் சொல்கின்ற ஒரு நிலை வரும் பொழுது நிச்சயமாக அதனை நீ என்னவென்று உணர்ந்து அவர்களோடு மனம் விட்டு பேச வேண்டும். கோபப்படுவதோ எதற்காக எவ்வளவு செலவு செய்கிறேன் என்று சொல்லி காட்டுவதோ நிச்சயமாக பலன்களை கொடுக்காது. அது உனக்கு எதிர்மறையான விஷயங்களை கொடுத்துவிடும் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள். என்ன செய்கிறோம் என்பதில் நாம் தெளிவோடு இருந்தால்தான் இந்த வாழ்க்கை நடக்கின்ற எல்லா விஷயங்களும் நமக்கு சரியாக தோன்றும். இந்த வாழ்க்கை நடக்கின்ற எல்லா உண்மைகளும் என்னவென்று நமக்கு தெரிய வரும். நம்மை சுற்றிலும் ஏதேதோ விஷயங்கள் வந்து நம்மை பாடாய்படுத்தி எடுத்தது எல்லாம் போதுமல்லவா? இனி எதையும் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு நிலைக்கு நீ வந்துவிட்டாயானால் உன்னை சுற்றி எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்பதை நீ சரியாக தெரிந்து கொள்வாய். என் மனதில் இருக்கின்ற உணர்வுகளையும் நீ புரிந்து கொண்டு நிச்சயமாக அவர்களை இதிலிருந்து நீ மீட்டெடுத்து விடுவாய். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்றெல்லாம் கலங்காதே. உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை எல்லாம் நிச்சயமாக நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள தயாராகு. உன்னை சுற்றி நான் வரும்பொழுது உன் கண் முன்னால் நின்று சாயப்பா சொல்கின்ற வார்த்தைகள் உனக்கு விளையாட்டாக தோன்றுகிறது என்றால் நிச்சயமாக நீ எங்கோ ஒரு தவறு இழைத்து கொண்டிருக்கிறாய் என்பதனை புரிந்து கொள். சாயப்பா, என் குழந்தையை பற்றி எனக்கு தெரியாதா? என் குழந்தை என்னை மீது எதுவும் செய்யாது, நான் சொன்ன சொல் கேட்டு நடக்கும் என்று நீ தெளிவாக எளிதாக சொல்லிவிடலாம். என் அன்பு குழந்தையே, உண்மையில் இப்படி சொல்கின்றவர்களுக்குத்தான் தன் குழந்தைகளை பற்றி எதுவுமே தெரியாது. இன்று எத்தனையோ பேர் தன் குழந்தைகளை இழந்து அவசரத்தில் ஏதாவது ஒரு முடிவுகளை அந்த பிள்ளைகள் எடுக்கின்ற நிலை கூட எதனால் என்று தெரியாமல் விதி பிதுங்கி நின்று கொண்டிருக்கிறார்கள். நம் குழந்தைகள் காப்பது நம் கடமை அல்லவா? இந்த உலகத்திற்கு அவர்கள் உன்னை கொண்டு வர சொல்லவில்லை, நீதான் அவர்களை இந்த உலகத்திற்கு உன்னுடைய ஆசையால் கொண்டு வந்திருக்கின்றாய். அப்படி இருந்தால் அவர்களுடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளிலும் உனக்கும் பொறுப்பு இருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு அவர்கள் என்ன செய்தாலும் ஏது செய்தாலும் சற்று கவனத்தோடு அவர்களை எதிர்கொள்ள வேண்டும். சிறு குழந்தையாக இருக்கும்போது அவர்கள் அங்கு ஓடினாலும் இங்கு ஓடினாலும் கீழே விழுந்து விடுவார்கள் என்று சொல்லி அவர்கள் பின்னாலேயே ஓடிக்கொண்டிருக்கின்ற என் குழந்தை எப்பொழுதும் அவர்கள் பெரியவர்களாக ஆகிவிடுகிறார்கள் என்று நீ எப்படி நம்புகிறாய்? உன் வயதிலிருந்து பார்க்கும்பொழுது அவர்கள் சிறியவர்கள்தானே. இந்த நிலையில் நீ இந்த வயதில் நீ என்ன செய்து கொண்டிருந்தாய் என்று சற்று சிந்தித்து உன் எண்ணத்தை ஓடவிட்டாலே அவர்களின் நடவடிக்கைகளில் உனக்கு தானாகவே சந்தேகம் வந்திருக்கும். என் அன்பு குழந்தையே, நல்ல குழந்தைகள் மனதிலும் தீய எண்ணங்களை விதைப்பதற்கும் இன்று அத்தனை குழந்தைகளும் தயாராக இருக்கின்றார்கள். நாம் இத்தனை பேரிடம் என்ன என்பதனை பொறுத்து நம்முடைய குணம் மாறும் அல்லவா? அப்படித்தான் இவர்களின் குணமும் மாறிக்கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களிலும் முழுமையான கவனத்தை செலுத்து. குறிப்பாக என் குழந்தையினுடைய செயல்பாடுகளை செயல்பாடுகளின் மீது நீ முழுமையான கவனத்தை செலுத்து. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். உன் குழந்தைகள் உன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் வருவார்கள். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.